Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சுக்கு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கி சாளமீன் கருவாட்டு குழம்பு. இந்த சாளமீன் கருவாட்டு குழம்பு ஆக்சுவலாக ரொம்ப மணமாக இருக்கும். இந்த குழம்புல வந்து பார்த்திங்கன்னா என்ன ப்ளஸ்னாக்கி இதில் உள்ள காய்கள் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. சாளை கருவாடு, கத்திரிக்காய், தக்காளி பழம், வாழைக்காய், முருங்கைக்காய், மிளகாய். முதல்ல வந்து இதை நம்ம இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் சாளை மீனை. சாளை கருவாட்டுக்கு மசாலா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய், அதோட சின்ன ஜீரகம், வெங்காயம் வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் சின்ன வெங்காயம் உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு மல்லிப்பொடி எடுத்திருக்கேன், ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு வத்தல் பொடி எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி, இதை ஊற போட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. புளியை கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவு தண்ணி சேர்த்து இந்த புளி கரைசலை இந்த மசாலாவோடு ஆட் பண்ணிக்கலாம். இனி இதை வந்து நம்ம கொதிக்க விடுவோம் மசாலாவை. இப்போ நம்ம இதுக்கு மூடி போட்டு கொதிக்க விடலாம். குழம்பு கொதிச்சிச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். உப்பு கரையட்டும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான காய்களை சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி பழம், அப்புறமா அஞ்சு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது இந்த குழம்புல நல்லா வேகட்டும். கருவாட்டு குழம்பு பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா காய் வந்து எயிட்டி பர்சன்ட் வெத்த வெந்த பிறகு நம்ம இந்த கருவாடை சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதோடு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம போடுறது வந்து சாள மீன் கருவாடு. இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். இது ரொம்ப கரைஞ்சிட்டுனா முள்ளெல்லாம் அந்த காய்கறிகளோட சேர்ந்துக்கிடும். அதனால தான் இதை வந்து லாஸ்ட்டில் போடுறது. இனி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இப்படி கிடக்கட்டும். தெருவே மணக்கிற அளவுக்கு சாள மீன் கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. கருவாடும் கரையலை. இனி இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். தாளிப்பு கொடுக்கும்போது தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணும். அதோட வந்து வெந்தயம், கடுகு சேர்த்து பொடி உள்ளி வெட்டி போட்டு அப்புறமா சேர்த்து தாளித்தா வந்து தாளிப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்புக்கு. பாருங்கள், தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ணியாச்சு. இனி இந்த தாளிப்பை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். அருமையான சாள மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. இந்த இதே போல் இந்த மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.